ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு வெங்காயம் தக்காளி வச்சு கார சட்னி பண்ண போகிறேங்க இட்லி தோசைக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இட்லி தோசைக்கு சூப்பரான சட்னி பண்ணலாங்க. ஒரு ஃபேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு வரமிளகா. வரமிளகா வந்து இது காரமாக இருக்குங்க. காரம் இல்லாத மிளகானா ஒரு ஏழு எட்டு மிளகா போட்டுக்கோங்க. ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இந்த சட்னி வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு தான் இருக்கணும், அதனால் கொஞ்சம் காரமாக வச்சுக்கோங்க. நான் மூணு தக்காளி மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தபடி மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மூணு வெங்காயங்க, இதையும் நீட்டாக சைஸில் கட் பண்ணி அப்புறம் ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அதே மாதிரி தக்காளியும் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தையும் தக்காளியும் ஒன்றாவே போட்டு வதக்கணும். நம்ம ரொம்ப நல்லா வதங்கக்கூடாதுங்க. தக்காளி வேறு வெங்காயம் வேறு நம்ம அரைச்சி எடுக்கணும். அதனால் முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். வெந்தாச்சுன்னா நம்ம தனித்தனியாக எடுத்து அரைச்சிக்கிடலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லா வதங்கிருச்சு. இதை கொஞ்சம் ஆறட்டும். கடைசியில் ஒரு அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை வந்து வதங்கக்கூடாது, அந்த சூட்டில் வெந்தாலே போதும். அப்போ தான் நம்ம அரைக்கும்போது சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகா வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். காம்பை ஃபஸ்ட்டே கிள்ளி போட்டிங்கன்னா டப் டப்புன்னு தெரிச்சு மா விதைப்புறம் வெளியில் வந்துடுங்க. அதனால் லாஸ்ட்டில் ஆஞ்சி போட்டுக்கோங்க. மிளகா ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயத்தை வேறு தக்காளி வேறு தனித்தனியாக எடுத்தாச்சு. தக்காளியும் மிளகாவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா மையாக அரைப்படணும். அதனால் வெங்காயத்தையும் வர மிளகாவும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் மையாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடணுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும், ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சா தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ஆட் பண்ணியாச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிடலாங்க. உப்பையும் ஆட் பண்ணி ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. நல்லா அரைஞ்சிருச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தாளிசம் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு. பேச்சுலர் பசங்கள்லாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலைங்க. நல்லெண்ணெய் விட்டு தாளிங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு, சட்னியில் ஆட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இட்லி தோசைக்கு சூப்பரான சட்னி ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.